அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஒரு சாதாரண ராசி பலன் இல்லை, ஒரு வார பலன் இல்லை, ஒரு மாத பலன் இல்லை. 500 வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் நடக்கும் ஒரு பெரிய கால சுழற்சி மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் 2026ல் எப்படி திறக்கப் போகிறது, அதை பற்றி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை பாதியில் நிறுத்தாதீர்கள், ஸ்கிப் செய்யாதீர்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் இதுவரை புரியாத நான் யார், என்ன வாழ்க்கை இது, எனக்கு ஏன் இப்படி என்ற கேள்விகளுக்கான பதில் இந்த நேரத்தில் தான் இருக்கிறது. மிதுனம் என்றால் வெளியில் பார்க்கும்போது எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எளிதாக பேசுகிறவர், சிரித்த முகம், சுறுசுறுப்பு, எதையும் கேட்ட உடனே புரிஞ்சுக்கிற புத்தி, ஒரே இடத்தில் உட்காராமல் எங்கே போனாலும் பழகி விடுற இயல்பு, இது எல்லாம் தான் மிதுன ராசிக்காரர்களை பற்றி வெளியுலகம் பார்க்குற முகம். ஆனால் உள்ளுக்குள்ளே போனால் அதே மனசு ஒரு நிமிஷமும் அமைதியாக இருக்காது. ஒரு விஷயம் தோணும், அடுத்த நிமிஷம் அதே விஷயமே சரியில்லைன்னு தோணும். இதை செய்யலாமா வேணாமா, இதுதான் சரியான முடிவா, இல்லை இன்னும் யோசிக்கணுமா, இந்த கேள்விகள் மிதுன ராசிக்காரர்களின் உள்ளுக்குள்ளே நாளும் ஓடிக்கிட்டே இருக்கும். அவர்களுக்கு புத்தி குறைவு இல்லை, புத்தி அதிகம். அந்த அதிக புத்தி தான் அவர்களுக்கு அதிக குழப்பத்தை உருவாக்குது. ஒரே விஷயத்தை பல கோணத்தில் பார்க்குறாங்க. அதனால் ஒரு முடிவுக்கு வர மனம் தயங்க. குதுமற்றவர்கள் அவங்க ரொம்ப லேசாக இருக்காங்க, எல்லாத்தையும் சிரித்து எடுத்துக்கிறாங்க இன்னும் நினைப்பாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, மிதுன ராசிக்காரர்கள் உள்ளுக்குள்ளே அதிகமாக யோசிக்கிறவர்கள், எல்லாரோட நிலையும் புரிஞ்சிக்க முயற்சி செய்வாங்க. யாரையும் கஷ்டப்படு தகு கூடாதுன்னு மனசுக்குள்ளே எப்பவும் பயம். அந்த பயத்தால் தங்கள் விருப்பத்தை பின்னுக்கு தள்ளுவாங்க. அவங்க மனசு கஷ்டப்படுவாங்களோ, நான் இப்படி சொன்னால் யாருக்காவது வழி தருமோ, இப்படி எல்லாருக்காக யோசித்து தங்களை மறந்துடுவாங்க. சிரித்து பேசுகிற முகம் அவர்களுக்கு கவசம். உள்ளுக்குள்ளே இருக்கிற சோர்வு, குழப்பம், மன அழுத்தம் யாருக்கும் தெரியாமல் அந்த சிரிப்புக்குள்ளே மறைஞ்சிருக்கும் உறவுகளே. மிதுன ராசிக்காரர்கள் அதிகம் கொடுப்பவர்கள். அன்பு, கவனம், நேரம் எல்லாத்தையும் முழுசாக கொடுப்பாங்க. ஆனால் அதே அளவுக்கு திரும்ப கிடைக்கலன்னா அவர்கள் உடனே கோபப்பட மாட்டாங்க, வெளியில் சொல்ல மாட்டாங்க, உள்ளுக்குள்ளே தான் அமைதியாக உடந்து போவாங்க. நான் இவ்வளவு செய்தேன், ஆனால் எனக்கு யாரும் புரியலையே மனசுக்குள்ள அழுத்தம் சேரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய போராட்டம் வெளியுலகத்தை ஓட இல்லை, அவர்களோட மனசோட தான். ஒரே மனசுக்குள்ள பல குரல்கள், பல எண்ணங்கள், பல பாதைகள். அதனால்தான் சில நேரம் திடீர்னு அமைதியாக இருப்பாங்க, சில நேரம் ரொம்ப பேசுவாங்க. அது நடிப்பு இல்லை, அது அவர்களோட உள்ளார்ந்த இயல்பு. மிதுன ராசிக்காரர்கள் பலரை புரிஞ்சிக்க முயற்சி.
செய்வாங்க. ஆனால் அவர்களை புரிஞ்சுக்கிறவர்கள் ரொம்ப குறைவு. இதுதான் அவர்கள் வாழ்க்கையில் அதிகமாக வலியை கொடுக்குற விஷயம். வெளியில் சிரிப்பு, உள்ளுக்குள்ள சோர்வு. அதை யாராவது ஒருத்தர் உண்மையாக புரிஞ்சிட்டா மிதுன ராசிக்காரர்கள் உண்மையிலே அமைதி அடைஞ்சிடுவாங்க. அதுதான் இந்த ராசிக்காரர்களின் மனமான ஆசை. மிதுன ராசிக்காரர்கள் வெளியில் பார்த்தா எல்லாருக்கும் நெருக்கமாக இருப்பாங்க, பேசுவாங்க, சிரிப்பாங்க, யாருக்கு என்ன தேவைன்னு முன்னாட உணர்ந்து உதவி செய்ய தயங்க மாட்டாங்க. அதனால தான் உலகம் நினைக்குது இவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, எதையும் லேசாக எடுத்துக்கிறாங்க அண்ணு. ஆனால் உண்மை அப்படி இல்லை. இந்த ராசியின் முக்கிய வேதனை ஒரே ஒரு வரியில தான் என்னை யாரும் முழுசாக புரிஞ்சுக்கல. மிதுன ராசிக்காரர்கள் தங்களை வெளிப்படுத்த தெரிந்தவர்கள். ஆனால் தங்களோட ஆழமான வலியை வெளியில் காட்ட தெரியாதவர்கள் பேசுவாங்க. ஆனால் அதை எல்லாம் மனசுக்குள்ளே இருக்கிற உண்மையான வேதனை இல்லை, சிரிப்பாங்க. ஆனால் அந்த சிரிப்பு உறைஞ்ச மனசுக்கு மேலே போட்ட ஒரு மூடி மாதிரி. யாராவது நீ எப்படி இருக்கன்னு கேட்டால் நல்லா இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த நல்லாக்குள்ளே எத்தனை இரவுகள் தூக்கம் இல்லாமல் எண்ணங்களோட போராட்டம் நடந்திருக்குன்னு யாருக்கும் தெரியாது. மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்காக நிற்பவர்கள். யாராவது கஷ்டப்படுறாங்கன்னு நான் உடனே ஓடி போய் நான் இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்களே உடைந்த நேரத்தில் நீங்கள் இருக்கீங்களான்னு கேட்க மனசு வராது. என நான் பிறருக்கு சுமையாக இருக்கக்கூடாதுன்னு ஒரு பயம். அந்த பயத்தால் தங்களோட வலியை உள்ளே தள்ளி வைப்பாங்க. அதனால தான் மிதுன ராசிக்காரர் கல் இரவில் அதிகமாக யோசிப்பாங்க. பகலில் சிரித்து பேசி வேலை செய்து எல்லாரையும் சமாளித்த மனசு இரவில் அமைதியாக இருந்ததும் அதோட எல்லா சுமையும் வெளியே வர ஆரம்பிக்கும். நான் தவறாக நடந்துட்டேனா, அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்களா, நான் உண்மையில் யாருக்கு முக்கியமாக, இந்த கேள்விகள் ஒரு பதிலும் இல்லாமல் மனசுக்குள்ளே சத்தமாக ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால தான் மிதுன ராசிக்காரர்கள் மெல்ல மெல்ல தானே இமையை விரும்ப ஆரம்பிப்பாங்க. அது மனிதர்களை வெறுக்கிறதால இல்லை, அது மனசுக்கு ஓய்வு தேவைன்னு தோன்றதால. யாரும் புரிஞ்சிக்காத இடத்துல அம்மா இதியாக இருந்தால் குறைந்தபட்சம் தங்களை தாங்களே புரிஞ்சிக்க முடியும்னு நினைப்பாங்க. எல்லாத்தையும் உள்ளே வைத்துக்குவாங்க, அழுவாங்க. ஆனால் யாரும் பார்க்காத இடத்துல உடஞ்சிடுவாங்க. ஆனால் யாருக்கும் தெரியாத மாதிரி. இதுதான் மிதுன ராசிக்காரர்களின் அமைதியான வேதனை. அவர் கழுக்கு பெரிய ஆறுதல் என்னன்னா, யாராவது ஒருத்தர் நீ பேசாமல் இருந்தாலும் உன் வலி எனக்கு புரியுதுன்னு சொன்னால் அந்த ஒரு வார்த்தையே பல வருட சுமையை இறக்கி வைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் அதிகமாக வேதனைப்படுறது அவர்களோட மனசு மென்மையானதா, அந்த மென்மையை யாரும் கவனிக்காததால தான்.
500 வருட சுழற்சி என்றால் அது சாதாரணமான கிரக பெயர்ச்சி மாதிரி இல்லை. ஒரு கிரகம் ஒரு இடத்துக்கு போய் மறுபடியும் வேறு இடத்துக்கு போகிறது, அதெல்லாம் வாழ்க்கையில் சில மாற்றங்களை மட்டும் தரும். 500 வருடத்துக்கு ஒரு முறை நடக்கும் சுழற்சி ஒரு ராசிக்காரரின் முழு வாழ்க்கை பார்வையே மாற்றும். அது வெளியில் நடக்கிற மாற்றம் இல்லை, உள்ளுக்குள்ளே நடக்கிற பெரிய உழைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு. அப்படிப்பட்ட முக்கியமான சுழற்சி தான் 2026. இந்த சுழற்சி உங்களை தண்டிக்க வரல, உங்களை இழக்க வைக்க வரல, உங்களை நீங்களே புரிஞ்சிக்க வைக்க வந்த சுழற்சி. இந்த காலத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு திடீர்னு பல விஷயங்கள் அர்த்தம் இல்லாமல் போக ஆரம்பிக்கும். இதுவரை நம்பி வாழ்ந்த வாழ்க்கை, இதுவரை சரின்னு நினச்ச முடிவுகள், இதுவரை இதுதான் என் இயல்புன்னு நினச்ச குணங்கள் எல்லாத்தையும் பார்த்து மனசுக்குள்ள ஒரே ஒரு கேள்வி எழும், நான் இப்படி தான் எப்பவும் இருக்கணுமா? இந்த கேள்வி வெளியிலேருந்து வராது, உள்ளுக்குள்ளேருந்து தான் வரும். அதுதான் இந்த சுழற்சியின் முக்கிய அடையாளம். பழைய வாழ்க்கை உடைய ஆரம்பிக்கும். ஆனால் அது திடீர்னு இல்லை இல்லை மெல்ல மெல்ல முன்னாடி சந்தோஷம் தந்த விஷயங்கள் இப்போ வெறுமையாக தோணும். முன்னாடி முக்கியமாக நினச்சவர்கள் இப்போ அதிக சத்தமாக மனசுக்கு வலி தருவாங்க. அப்போ தான் மிதுன ராசிக்காரர்கள் உணர ஆரம்பிப்பாங்க, நான் எல்லாருக்காக வாழ்ந்தேன், ஆனால் எனக்காக எப்போ வாழ்கிறது? இந்த சுழற்சி பழைய எண்ணங்களை அழிக்கும். எப்பவும் எல்லாரையும் சமாதானப்படுத்தணும்னு நினச்ச மனசு இப்போ அதுக்கு எதிராக கேள்வி கேட்கும், என் அமைதி முக்கியமாக இல்லையா? இது இழப்பின் சுழற்சி இல்லை. சில விஷயங்கள் விலகும், சில உறவுகள் தூரம் போகும். ஆனால் அதை எல்லாம் உங்களை காலி பண்ண இல்லை, உங்களை புதுசாக நிரப்ப தான் இந்த சுழற்சி. விழிப்பின் சுழற்சி உங்களை நீங்களே பார்க்க வைக்கும். உங்கள் சிரிப்புக்குள்ளே எவ்வளவு சோர்வு இருக்குது, உங்கள் பேசலுக்குள்ளே எவ்வளவு மறைவு இருக்குது, அதையெல்லாம் நீங்களே உணர வைக்கும். மிதுன ராசிக்கு அரர்களுக்கு இது ஒரு பயமான காலம் மாதிரி தோணலாம். ஆனால் இதுதான் உண்மையான வளர்ச்சி. இந்த சுழற்சி முடியும் போது நீங்கள் முன்னாடி மாதிரி இருக்க மாட்டீங்க, அதிகமாக பேச மாட்டீங்க, அதிகமாக விளக்கம் தர மாட்டீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு தெளிவு இருக்கும், நான் யார், எனக்கு என்ன வேணும், எதுக்கு நான் இல்லைன்னு சொல்லணும். இந்த புரிதல் 500 வருடத்துக்கு ஒரு முறை தானே வரும். அதனால தான் இது சாதாரண மாற்றம் இல்லை, இது மிதுன ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த மறுபிறப்பு. 2026 மிதுன ராசிக்காரர்களுக்கு வெளியில் தெரியாத ஆனால் உள்ளுக்குள்ள மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அந்த மாற்றம் வெளி வாழ்க்கையில் இல்லை, மனசுக்குள்ள. இதுவரை மிதுன ராசிக்காரர்கள் எப்படி இருந்தாங்கன்னா, எல்லாருக்கும் பிடிக்கணும், யாரும் மனசு கஷ்டப்படக்கூடாது யாரையும் விட்டு விலகக்கூடாதுன்னு தங்களை தாங்களே அடக்கிக்கிட்டு வாழ்ந்தவர்கள். ஆனால் 2026 அந்த பழக்கத்தை மெல்ல மெல்ல உடைக்க ஆரம்பிக்கும். இது கோபத்தால் வர மாற்றம் இல்லை, வெறுப்பால் வர மாற்றமும் இல்லை, அது ஒரு ஓட வர்ற மனமாற்றம். முன்னாடி நான் இப்படி சொன்னால் அவங்க என்ன நினைப்பாங்க யோசித்த மனசு இப்போது நான் இப்படி இருந்தால் எனக்கு அமைதி இருக்குமா கேட்க ஆரம்பிக்கும். இதுதான் முதல் பெரிய மாற்றம். எல்லாருக்கும் பிடிக்கணும்னு முயற்சி செய்கிறத மிதுன ராசிக்காரர்கள் மெல்ல மெல்ல நிறுத்துவாங்க. அதுக்காக அவர்கள் மாறி போகிறாங்கன்னு இல்லை, அவர்கள் கெட்டவங்க ஆகிறாங்கன்னு இல்லை, அவர்கள் தங்க களை மறக்காமல் வாழ கற்றுக்கிறாங்க. தேவையில்லாத உறவுகள், மனசுக்கு சுமையாக இருந்த உறவுகள், எப்பவும் குற்ற உணர்ச்சி தர்ற உறவுகள், இவை எல்லாம் மெல்ல மெல்ல விலக ஆரம்பிக்கும். அந்த விலகல் ஒரே நாளில் நடக்காது. சில உரையாடல்கள் குறையும், சில தொடர்புகள் சோம்பலாக போகும், இல உறவுகள் அமைதியாக தூரம் போகும். அதில் மிதுன ராசிக்காரர்கள் அழமாட்டாங்க. ஏன்னா இந்த முறை அவர்களுக்கு புரியும், இது இழப்பு இல்லை, இது ஓய்வு, முன்னாடி இல்லைன்னு சொல்ல மனம் வராதவர்கள் இப்போது அமைதியாக தெளிவாக எனக்கு இது வேண்டாம்னு சொல்ல ஆரம்பிப்பாங்கன்னு. இந்த வார்த்தையில் கடுமை இருக்காது, ஆனால் தெளிவு இருக்கும். இந்த தெளிவு தான் முதல் யோகம். இந்த யோகத்தோட மிதுன ராசிக்காரர்கள் அதிகமாக பேச மாட்டாங்க. ஆனால் தேவையான இடத்துல தேவையான வார்த்தை மட்டும் பேசுவாங்க. எல்லாத்துக்கும் விளக்கம் தர்ற பழக்கம் மெல்ல குறையும். நான் இப்படித்தான் அமைதியாக நிற்க கற்றுக்குவாங்க. இந்த மனமாற்றம் வெளியில் பார்த்தா சின்ன விஷயம் மாதிரி தெரியும். ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இதுதான் பல வருடங்களாக தேவைப்பட்ட உள்ளார்ந்த விடுதலை. இந்த மாற்றம் வந்ததுக்கப்புறம் அவர்களின் சிரிப்பு நடிப்பு இல்லை, அது மனசிலிருந்து வர்ற உண்மையான அமைதி. அதனால்தான் 2026 மிதுன ராசிக்காரர்களுக்கு முதல் யோகம் மனமாற்றம். 2026 மிதுன ராசிக்காரர்களுக்கு பணம், வேலை இந்த இரண்டு விஷயங்களையும் புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க வைக்கும். இது திடீர் பண வரவு அல்ல, ஒரே நேரத்தில் பெரிய லாபம் கிடைக்கிற மாதிரி மாற்றம் இல்லை. ஆனால் மிக முக்கியமாக நான் ஒரு உண்மையை உணர வைக்கும் காலம் அதிகமாக வரல, ஆனால் போகாமல் நிற்குது. இதுதான் இந்த மாற்றத்தின் மையம். இதுவரை மிதுன ராசிக்காரர்கள் பணம் வந்தாலும் கையில் தங்காமல் ஏதோ ஒரு வழியில் வெளியே போயிடும். யாருக்காவது உதவி, யாருக்காவது செலவு, யாருக்காவது சமாதானம், இப்படி தங்களுக்கு தேவையில்லாத பல இடத்துல பணம் கரையுது. 2026 அந்த பழக்கத்தை மெல்ல உடைக்கும். தேவையில்லாத செலவுகள் தானாகவே குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு காரணம் கட்டுப்பாடு இல்லை, புரிதல். இது எனக்கு தேவையில்லை, இன்னும் மனசு சொல்ல ஆரம்பிக்கும். முன்னாடி காட்சிக்காக வாழ்ந்த வாழ்க்கை, மக்கள் என்ன சொல்லுவாங்க, என்ன நினைப்பாங்க, எப்படி தோணும், இதெல்லாம் முக்கியமாக இருந்தது. ஆனால் இப்போது அந்த காட்சி வாழ்க்கை மிதுன ராசிக்காரர்களுக்கு மனசு சோர்வாக தோணும். அதுக்கு பதிலாக எளிமை மனம், சாதாரண வாழ்க்கை, இவையெல்லாம் தான் மனசுக்கு நிம்மதியாக தோணுமா. வேலை விஷயத்தில் கூட ஒரு பெரிய மாற்றம் வரும். முன்னாடி இதில் இருந்தால் பணம் வருமா இன்னும் முக்கியமாக பார்த்த மனசு இப்போ இதில் இருந்தால் நிம்மதி இருக்குமா இன்னும் கேட்க ஆரம்பிக்கும். அதனால் வேலை இடத்துல அதிக அழுத்தம், அதிக நாடகம், அதிக எதிர்பார்ப்பு, இவைகளுக்கு மெல்ல அலர்ஜி வர ஆரம்பிக்கும். மிதுன ராசிக்காரர்கள் பணத்தை அடிமையாக பார்க்க மாட்டாங்க. பணம் வந்தால் சந்தோஷம் போனால் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்க மாட்டாங்க. அதற்கு பதிலாக பணத்தை ஒரு கருவியாக தான் பார்க்க ஆரம்பிப்பாங்க. வாழ்க்கையை சரியாக நடத்த ஒரு உதவி, அவ்வளவுதான். இந்த புரிதல் வந்ததும் பணம் பற்றிய பயம் குறைவு ஆகும். அதிக ஆசையும் குறையும், அதிக பதற்றமும் குறையும். அதனால்தான் 2026 மிதுன ராசிக்காரர்களுக்கு பணம் அதிகமாக வரல, ஆனால் மனசு நிறைய இருக்கும். இதுதான் இரண்டாவது பெரிய மாற்றம், பணம் மற்றும் வேலை பற்றிய உண்மை. 2026 மிதுன ராசிக்காரர்களுக்கு உறவுகள் விஷயத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இந்த மாற்றம் லீல பார்த்தா வலி தர்ற மாதிரி தெரியும். சில உறவுகள் உடையும், சில முகங்கள் விலகும், சில நட்புகள் முடியும். அதனால் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு கட்டத்தில் நான் என்ன தவறு பண்ணிட்டேன்னா இன்னும் தங்களை தாங்களே கேள்வி கேட்பாங்க. ஆனால் இந்த சுழற்சி தண்டனைக்காக வரலை, இது பாதுகாப்புக்காக. இதுவரை மிதுன ராசிக்காரர்கள் உறவுகளில் அதிகமாக கொடுத்தவர்கள், நேரம், அன்பு, பணம், கவனம் எதையும் எண்ணாமல் கொடுத்தவர்கள். ஆனால் திரும்ப கிடைக்கிறது குறைவாக இருந்தாலும் அதை மனசுக்குள்ளே பூட்டி வச்சுக்கிட்டே வாழ்ந்தவர்கள் 2026 அந்த கண்களை மெல்ல திறக்கும். யார் உங்களை மதிக்கிறாங்க, யார் உங்களை பயன்படுத்துகிறாங்கன்னு புரிய ஆரம்பிக்கும். முன்னாடி அதை உணர்ந்தும் அமைதியாக இருந்தவர்கள் இப்போ அந்த அமைதி மாறும். அவர்கள் சத்தமாக சண்டை போட மாட்டாங்க, கோபத்தை சில வார்த்தை பேச மாட்டாங்க. ஆனால் மெல்ல பின்னாடி போவாங்க. அந்த விலகல் திடீர் வெறுப்பு இல்லை, ஒரு தெளிவு. இது எனக்கு நிம்மதி ஈத்தரல. இந்த புரிதல் தான் உறவுகளை உடைச்ச மாதிரி தோண வைக்கும். ஆனால் உண்மையில் அது உடைப்பு இல்லை, அது ஒரு பாதுகாப்பு. சில முகங்களை விலகும்போது மனசு வலிக்கும். இத்தனை வருடம் நம்பினவங்க, இவ்வளவு கொடுத்தவங்க நினச்சி கண்ணு ஈரமாகும். ஆனால் அந்த வலி நீண்ட நாள் இருக்காது. ஏன்னா அதுக்கு பிறகு மனசுக்கு ஒரு இலகுவான உணர்வு வரும்.
இனி நான் என்ன நிரூபிக்க வேண்டியது லை என்ன சில நட்புகள் முடியும். அது நட்பு இல்லைன்னு தெரிய வந்ததால் அது பழக்கமாக மாறி இருந்த ஒரு சுமை. 2026 மிதுன ராசிக்காரர்களுக்கு உறவுகள் விஷயத்தில் ஒரு முக்கியமான பாடம் சொல்லும். உறவு என்றது வழி தரக்கூடாது, உறவு என்றது சுரண்டலாக இருக்கக்கூடாது, அன்பு இரு பக்கம் இருக்கணும். இந்த உண்மை புரிஞ்சதும் மிதுன ராசிக்காரர்கள் தங்களை சுரண்டிய உறவுகளை இலிருந்து விடுபடுவாங்க. அந்த விடுபடல் இழப்பு மாதிரி தெரிந்தாலும் அது ஒரு புதிய தொடக்கம். 2026 உறவுகளை குறைக்கும், ஆனால் அமைதியை கூட்டும். அதனால்தான் இந்த மாற்றம் மிக பெரியது. மிதுன ராசிக்காரர்களுக்கு பாதுகாப்பான மாற்றம். 2026 மிதுன ராசிக்காரர்களுக்கு வரப்போகிற மாற்றங்களில் மிக முக்கியமானது ஆன்மீக மாற்றம். இது வெளியில் தெரியாது, ஆனால் உள்ளுக்குள்ள ஆழமாக நடக்கிற மாற்றம். இதுவரை மிதுன ராசிக்காரர்கள் பிரச்சனை வந்தால் கடவுளை தேடினாங்க, பயம் வந்தால் பரிகாரம் ஓடின, அங்கே மனம் கலங்கின ஏதாவது மந்திரம் விரதம் இவையெல்லாம் பிடிச்சிக்கிட்டாங்க. ஆனால் 2026 அந்த பாதையை மெல்ல கூட ஆரம்பிக்கும். இது கடவுளை மறக்கிற காலம் இல்லை, இது கடவுளை வேறு மாதிரி உணர்கிற காலம். பயத்தில் கடவுள் தேடுற மனசு இப்போ அமைதியில் மைய தேட ஆரம்பிக்கும். இதை பண்ணலைன்னா என்ன ஆகுமோ இன்னும் பயம் இல்லை, நான் அமைதியாக இருந்தால் எனக்கு என்ன புரியும்னு ஆர்வம் வர. இதுதான் இந்த ஆன்மீக மாற்றத்தின் முதல் அறிகுறி. பரிகாரம் ஓட மாட்டீங்கன்னா உங்களுக்கே புரியும். வெளியில் பண்ணுற எந்த வழி பாடும் உள்ளுக்குள்ளே அமைதி தரலன்னா அதுக்கு அர்த்தமே இல்லை. மந்திரம் விரதம் இவையெல்லாம் தவறு இல்லை, ஆனால் அவை பயம் காரணமாக பண்ணப்பட அறப்போ அது ஆன்மீகம் இல்லை, அது ஒரு கட்டாயம். 2026 மிதுன ராசிக்காரர்களை அந்த கட்டாயத்திலிருந்து விடுவிக்க அமைதியாக உட்கார முடியும். இன்னும் மனம் சொல்ல ஆரம்பிக்கும். எந்த சத்தமும் இல்லை, எந்த கோரிக்கையும் இல்லை, வெறும் அமைதி. அந்த அமைதியை இல்லை மிதுன ராசிக்காரர்கள் தங்களை உணர ஆரம்பிப்பாங்க. என்ன பிடிக்குது, என்ன பிடிக்கலை, எது வழி தருது, எது நிம்மதி தருது, இதையெல்லாம் முத முறையாக தெளிவாக உணர்வாங்க. அதனால் அந்த ஆன்மீகம் வெளியில் காட்டி காட்டி பண்ணுற ஆன்மீகம் இல்லை, உள்ளுக்குள்ளே நடக்கிறான மீகம். தினமும் 5 நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து கண்களை மூடி எனக்கு தெளிவு வேண்டும் என்று மனசுக்குள்ளே சொன்னாலே போதும். இந்த வார்த்தை கடவுளுக்காக இல்லை, உங்களுக்காக. இந்த 5 நிமிடம் மந்திரம் மாதிரி வேலை செய்யும். மெல்ல பயம் குறையும், அவசரம் குறையும், குழப்பம் குறையும், மனம் இலகுவாகும். மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஆன்மீக மாற்றத்துக்கு பிறகு அதிகமாக பேச மாட்டாங்க, அதிகமாக விளக்கம் தர மாட்டாங்க. ஆனால் அவர்களின் கண்களில் ஒரு தெளிவு இருக்கும். எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன வேணாம்னு. அதனால தான் 2026 மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக மாற்றம் மிக முக்கியமானது. அது பயத்திலிருந்து அமைதிக்கு போகும் பயணம். 2026 மிதுன ராசிக்காரர்களுக்கு வெளியில் நடக்கிற மாற்றங்களை விட உள்ளுக்குள்ளே நடக்கிற மாற்றங்கள் தான் முக்கியமானது. அதனால் இந்த காலத்தில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு தெளிவாக புரிஞ்சுக்கணும். முதல்ல செய்ய வேண்டிய விஷயங்கள் உங்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதுவரை மிதுன ராசிக்காரர்கள் தங்களை விட மற்றவர்களை அதிகமாக மதித்து வந்தவர்கள். யாருக்கு என்ன தேவையோ அதுக்கு முன்னுரிமை, யாருக்கு என்ன உணர்ச்சியோ அதுக்கு கவனம். ஆனால் 2026 ஒரு முக்கியமான பாடம் சொல்லும். நீங்கள் இல்லை ஆமாம், யாருக்கும் வாழ்க்கை நிற்காது. ஆனால் நீங்கள் உங்களை மதிக்காமல் வாழ்ந்தால் உங்களோட வாழ்க்கை உள்ளுக்குள்ளே உடையும். உங்கள் உணர்ச்சியை சின்னதா நினைக்காதீங்க, உங்கள் வலியை அலட்சியப்படுத்தாதீங்க. உங்களை மதிக்கிறது தான் இந்த வருடத்தோட முதல் கடமை. தனிமையை பயப்படாதீர்கள். துணை ராசிக்காரர்கள் எப்பவும் மக்கள் சூழ்ந்தே இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் தனிமை வந்தால் அதை வலி மாதிரி எடுத்துக்குவாங்க. 2026 சொல்லும் விஷயம், தனிமை தண்டனை இல்லை, அது ஓய்வு. அமைதியாக ஒரு நேரம் யாரும் இல்லாமல் இருக்க கற்றுக்கிட்டா மனசு எவ்வளவு தெளிவாகுதுன்னு நீங்களே உணர்வீங்க. உடலை கவனியுங்கள். மனம்தான் முக்கியம்னு நினச்சி உடலை அலட்சியப்படுத்தினா அந்த மனசு உடலை வலியில் தள்ளும். சின்ன சின்ன சோர்வு, உடல் வலி, தலை கனத்தது, இதையெல்லாம் பரவாயில்லை, இன்னும் ஒதுக்காதீங்க. உடல் நலமாக இருந்தால் தான் மனமாற்றம் நிலையானதாக இருக்கும். தூக்கத்தை மதியுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு தூக்கம் எப்பவும் சின்ன விஷயமா இருந்திருக்கு. யோசனை, எண்ணம், நினைவு இவையெல்லாம் இரவில் தான் அதிகமாக ஓடும். ஆனால் 2026 தூக்கம் இல்லாமல் வாழ்ந்தால் மனம் உடையும். தூக்கம் சோம்பல் இல்லை, அது மனசுக்கான மருந்து. இப்போது செய்யக்கூடாத விஷயங்கள் எல்லாரையும் திருப்திப்படுத்த முயற்சி, இந்த ஒரு பழக்கம் தான் மிதுன ராசிக்காரர்களை அதிகமாக காயப்படுத்தியது. யாராவது கோவப்படுவாங்களோ, யாராவது தவறாக நினைப்பாங்களோ, இந்த பயத்தால் உங்கள் உண்மை ஏய் நீங்கள் அடக்கிக்கிட்டீங்க. 2026 அதை நிறுத்த சொல்லுது. எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது, அதுக்கு முயற்சி பண்ண வேண்டியதும் இல்லை. அவசர முடிவு, மனம் கலங்கிய நேரத்தில் எடுக்கிற முடிவு எப்பவும் வலிதான் தரும். இந்த வருடத்தில் உங்களுக்கு மெல்ல யோசிக்கிற நேரம் தேவை. அவசரமாக உறவு, வேலை முடிவு இவையெல்லாம் எடுக்காதீங்க. உங்களை குறைத்து நினைத்தல், நான் அப்படிதான், என்னால் முடியாது, எனக்கு மதிப்பு இல்லை, இந்த வார்த்தைகள் உங்களோட உண்மை இல்லை, அவ பழைய காயங்களோட சத்தம். 2026 உங்களை குறைக்க வரல, உங்களை உயர்த்த தான். அதனால் இந்த வருடம் மிதுன ராசிக்காரர்கள் பெரிய காரியம் செய்யணும்னு முயற்சி செய்ய வேண்டாம். அமைதியாக தங்களை சரியாக வைத்துக்கிட்டாலே அதுதான் மிகப்பெரிய வெற்றி.
இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல தட்டிச்சிருந்தா கமெண்ட்டில் மிதுனம்னு எழுதுங்க. அதோடு சேர்த்து நீங்கள் மனசார நம்புகிற உங்களுக்கு பிடிச்ச உங்கள் இஷ்ட தெய்வத்தின் பெயரையும் கமெண்ட்டில் எழுதுங்க. இது பரிகாரம் கிடையாது, சடங்கு கிடையாது. நல்ல எண்ணம் மனசுக்குள்ளே உறுதியாகும் ஒரு தருணம் மட்டும். நல்லதே நினச்சா நல்லதே நடக்கும். இந்த 2026 சுழற்சி உங்களுக்கு வழி தராத விழிப்பை கொடுக்கட்டும். இறைவன் உங்களை உங்களாகவே மாற்றட்டும்.